ஹாய் நண்பர்களே, வாங்க வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுண்டைக்காய் குழம்பு, அது எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சுண்டைக்காய் ரெடியாக இருக்குங்க. புளிக்கரைச்சல், பூண்டு, வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சுண்டைக்காய், கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள் கலந்தது, கொஞ்சம் எண்ணெய், அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தேங்காய் விழுது, ஒரு கட்டி சர்க்கரை, ஓகேங்களா, வெல்லம், ஓகேங்களா. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். கொஞ்சம் இப்போ சில்வர் சட்டி வச்சாச்சுங்க. சின்னதாக இருக்குன்னு நினைக்காதீங்க, எங்களுக்கு அந்த அளவு போதும். பாத்திரத்தில் ஆயில் சேர்த்தாச்சுங்க. சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெந்தயம் போட்டு தான் தாளிப்பேன், அதனால் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டாச்சுங்க. வெந்தயம் செவந்து வரட்டும். சில்வர் பாத்திரங்கனால கொஞ்சம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், சட்டி சூடாச்சு, வெந்தயம் செவந்துருச்சு. இப்போ அடுத்தது ஆனியன் சேர்த்துட்டேங்க. ஆனியன் செவந்ததுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போது சேர்த்தாச்சுங்க, பூண்டு சேர்த்தாச்சு. அதுவும் கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ கட் பண்ணி வச்ச சுண்டைக்காவும் சேர்த்துக்கலாம். அதில் சுண்டைக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், தக்காளி சேர்த்துக்கலாம். அதில் பாருங்கள், சுண்டைக்காய் வதங்கிட்டுருக்கு ஆயிலில். அப்போ தான் அந்த கசப்புத்தன்மை கொஞ்சம் குறையும். அதுக்காக தாங்க சுண்டைக்காவை கொஞ்சம் வதக்கிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். நாங்கள் அப்படி தாங்க வதக்கி போடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளி சாறு சேர்த்துக்கலாம்.
இப்போது அடுத்தது மிளகாய் பொடி மல்லிப்பொடி கலந்து வச்சுருக்கேன் சொன்னேன் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா காரம் சில பேர் எப்படி சாப்பிடுவாங்கன்னு தெரியாது, அதனால் சேர்த்துக்கிட்டாச்சு. ஏன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டிருக்கேன். நீங்கள் உப்போ இல்லை இந்து உப்போ சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் வேகட்டுங்க. அஞ்சு நிமிஷம் கொதி வரட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு, நம்ம மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்துடுச்சுங்க. பாருங்கள், மிளகாத்தூள் போகிற அளவுக்கு, அந்த மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு கொதி வந்துடுச்சு. இப்போ அரைச்சி வச்சு தேங்காய் விழுது, நான் அம்மியில் தாங்க அரைச்சேன். ஏன்னா கொஞ்சமாக இருக்கனால அம்மியில் அரைச்சிருக்கேங்க. அந்த தேங்காய் விழுது அதில் சேர்த்துக்கிறேன். எத்தனை பேருக்கு அம்மியில் அரைக்கிற சட்னி பிடிக்கும் சொல்லுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். கொதிச்சிட்டு இருந்திருக்குங்க. இப்போது ஒரு துண்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா அது சேர்த்தனா கொஞ்சம் சுவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நம்ம நம்ம சின்ன குழந்தைங்க நம்ம வீட்டில் இருந்தால் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு துண்டு சின்ன துண்டு சர்க்கரை சேர்த்துருக்காங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுலாம். நல்லா கொதி வந்துடுச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று தான் பார்த்தேன், கொதி வந்துடுச்சு. இந்த பதம் போதுங்க. இதுக்கு மேலே இருந்தால் ரொம்ப சுண்டிடும். இதுவே வந்து சூடாக இருக்கனால தான் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக தெரியுது. சூடு ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகிடுங்க. இப்போ வாங்க சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஓ சாப்பாடு ரெடிங்க. தொட்டுக்கு கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது அதில் சுண்டக்காய் குழம்பு போட்டு சுட சுட சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டு சுண்டக்காய் குழம்பு, சுண்டக்காய் கார குழம்பு. ஓகேங்களா? பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you for வாட்சிங். நாங்கள் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வைப்போம். ஓகேங்களா? சூப்பர். Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சதை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.